Tiruppur மாவட்டம் உடுமலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் ஜோதீஸ்வரி கந்தசாமி அவர்களின் இல்லத்திற்கு இன்று மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் வருகை புரிந்தனர். இந்த சந்திப்பின் போது tiruppur தெற்கு மாவட்ட பாஜக சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன்,
எல்லா இடங்களையும் சாலைகள் பழுதடைந்திருந்தால் சாலைகளை போடுவாங்க, அல்லது போட வேண்டிய சாலைகள் இருந்தால் திருப்பி போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் சிஎம் வருவாங்க. ஆனால் சா எதுவுமே போடாமல் சாக்கடையெல்லாம் துணியை வச்சு மறைச்சிட்டு முதலமைச்சர் போயிட்டு இருக்காங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு. மக்களுடைய நன்மையை எதுவுமே செய்யாமல் மத்திய அரசு எந்த திட்டங்களை கொண்டு வந்தாலும் எதிர்த்தே பேசுறது நமது முதலமைச்சர். திமுக பொதுக்குழுவில் அண்ணா திமுக எப்படி குறைச்சி பேச முடியும், துரோகம் எப்படி சொல்ல முடியும்? அதே சரியான முறையான ஒரு வார்த்தை இல்லையே. மத்திய அரசு திட்டங்கள் எல்லாமே இங்கே வந்து ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்கறது நம்ம தமிழ்நாடு அரசு தான், நம்மளுடைய முதலமைச்சர் தான். எல்லா திட்டங்களையும் வாங்கிக்கிட்டு மறுபடியும் இல்லைங்கிற சொல்றது வாடிக்கையாக இருக்கு.
பேட்டியின் போது tiruppur தெற்கு மாவட்ட தலைவர் மோகனப்பிரியா சரவணன், tiruppur தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர்கள் வடுகநாதன் மற்றும் மாவட்ட சார்பு அணி நகர ஒன்றிய நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.